Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பெண்கள் வீட்டில் இருந்தே செம்மையாக சம்பாதிக்கலாம். ரூபா 500லேருந்தே தொடங்கக்கூடிய அசத்தலான தொழில் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்பெல்லாம் கல்யாணம், காதுகுத்து, வளகாப்புன்னு எந்த விசேஷமாக இருந்தாலும் மெஹந்தி போடாமல் யாருமே இருக்கிறதில்ல. அதுவும் பொண்ணுங்களுக்கு கை நிறைய மெஹந்தி போட்டாலே ஒரு தனி அழகு தான். இதையே ஒரு பிஸ்னஸாக பண்ணால் எப்படி இருக்கும்? இதுக்கு பெருசாக முதலீடு எதுவும் தேவைப்படாது. உங்ககிட்ட நல்லா வரைகிற திறமை இருந்தாலே போதும். இந்த பதிவில் ஒரு மெஹந்தி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை, எதையெல்லாம் செஞ்சால் நீங்கள் ஃபேமஸ் ஆகலாம், எப்படியெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது மெஹந்தி பிஸ்னஸ்க்கு என்னென்ன தேவை அப்படின்றத பார்த்துடலாம். மெஹந்தி கோன்ஸ். முதல்ல மெஹந்தி கோன் ரெடி பண்ணணும். குறிப்பாக கடையில் வாங்காமல் எந்தவித கெமிக்கலும் இல்லாமல் இருந்துச்சுன்னா குழந்தைகளுக்கு கூட நீங்கள் தாராளமாக மெஹந்தி போடலாம். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி. மருதாணி இலைகள் பெரும்பாலான வீடுகளில் இருக்கும். இந்த இலைகளை பறித்து உலர்த்தி பவுடர் பண்ணி கரெக்டான அளவு தண்ணி ஊற்றி கலந்து கோன் பேப்பர் வாங்கி அதில் போட்டு யூஸ் பண்ண வேண்டியது தான். ஆனால் நீங்கள் மெஹந்தி கோன் ரெடி பண்ணுறதுக்கு புதுசு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பயிற்சி எடுத்துட்டு ரெடி பண்ணுங்க. டிசைன்ஸ் புக். இப்போல்லாம் விதவிதமான டிசைனில் மெஹந்தி போடுறாங்க. அதே போல் புது புது டிசைன்ஸும் வந்துட்டே இருக்குது. அரபிக் டிசைன்ஸ், மண்டேலா டிசைன்ஸ் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் இன்னும் சில மெஹந்தி ஆர்டிஸ்ட் பொண்ணு மாப்பிள்ளை உருவத்தையே தத்ரூபமாக வரைகிறாங்க. இதனால் மெஹந்தி போட்டுக்கிற நபர்களுக்கு பல ஆப்ஷன்ஸ் வந்துட்டு ஃபேஸ்புக், யூடியூப், ட்விட்டர்னு எல்லாத்துலேயுமே மெஹந்தி டிசைன்ஸ் குவிஞ்சு கிடக்கு. எதை வேணும்னாலும் நீங்கள் பார்த்து அப்படியே யூஸ் பண்ணலாம். நீங்கள் பிகினராக இருந்தால் மெஹந்தி போட யூடியூப்லேயே கற்றுக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தராங்க. அப்படி இல்லைனாலும் யாராவது எக்ஸ்பர்ட் கிட்ட ட்ரைனிங் எடுத்துட்டு இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு கொஞ்சமாவது வரைய தெரிஞ்சிருக்கணும். முதலீடு. இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண பெருசாக முதலீடு எதுவும் தேவைப்படாது. 500 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுவும் வீட்டிலையே மருதாணி செடி இருந்தால் அந்த செலவும் மிச்சம்தான். இப்போ சொல்லி இருக்க 500மே தோராயமான கணக்கு தான். சிலர் மெகந்தி பேப்பரை மொத்தமாக வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. இப்படி பண்ணால் இந்த செலவும் கம்மியாயிடும். மார்க்கெட்டிங். எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் மார்க்கெட்டிங் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் போட்ட மெஹந்தி டிசைன்ஸ் எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து உங்களோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்குன்னு எல்லாத்தையும் போஸ்ட் போடுங்க. குறிப்பாக நீங்கள் போடுற போஸ்ட் பார்க்க நல்லா இருக்கணும். டிசைன்ஸ் தெளிவாக தெரியணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் மெஹந்தி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறத சொல்லுங்கள். உங்கள் ஊரில் இருக்க பியூட்டி பார்லர் கான்டாக்ட் நம்பர் வாங்கி மெஹந்தி ஆர்டர் வந்தால் இன்ஃபார்ம் பண்ண சொல்லலாம். இது உங்களோட கஸ்டமரை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணும். ஏன்னா எல்லா பியூட்டிஷியனும் மெஹந்தி போடுறதில்ல. அப்படி இருக்கிற சமயத்தில் கண்டிப்பாக ஆர்டர் வந்தால் உங்களுக்கு அவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் உங்ககிட்ட வர ஒவ்வொரு வாடிக்கையாளரையும் தக்க வச்சுக்கிற மாதிரி உங்கள் டிசைன்ஸ் இருக்கணும். எவ்வளவு சம்பாதிக்கலாம்? இந்த பிஸ்னஸை பொறுத்த அளவில் ஒரு கைக்கு சிம்பிளாக டிசைன் போட்டாலே 300 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரை சார்ஜ் பண்ணலாம். அதுவே நீங்கள் கல்யாண பொண்ணுக்கு கை நிறைய மெகந்தி போட்டிங்கன்னா ஒரு கைக்கு ரூபாய் 1500லேருந்து 3000 வரைக்கும் சார்ஜ் பண்ணலாம். ஏன் இதுக்கு மேலேயும் சார்ஜ் பண்ணுற மெஹந்தி ஆர்டிஸ்ட் இருக்காங்க. இதில் கிடைக்கிற வருமானம் நீங்கள் போடுற டிசைன்ஸ் பொறுத்தது. டிசைன் நல்லா இருந்தால் நிறைய பேர் உங்களை தேடி வர ஆரம்பிப்பாங்க.
எங்கெங்கே ஆர்டர் எடுக்கலாம்?
கல்யாணம், காதுகுத்து, வளகாப்பு, சடங்குன்னு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் ஆர்டர் எடுக்கலாம். ஒரு சில பொருட்காட்சிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு மெஹந்தி ஆர்டிஸ்ட் மெஹந்தி போட்டுட்டு இருப்பாங்க. இது மாதிரி ஆர்டரும் எடுக்கலாம். கல்யாணத்துக்கு முன்னாடி நடக்கிற மெஹந்தி ஃபங்க்ஷன் ஆர்டர் எடுக்கலாம். கல்யாண பொண்ணுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாரோட ஆர்டரும் உங்களுக்கு கிடைக்கும். மெஹந்தி பிஸ்னஸில் நல்லா சம்பாதிக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க், க்ரியேட்டிவிட்டி வேணும். நீங்கள் நல்லா மெஹந்தி போட கற்றுக்கிட்டு மார்க்கெட்டிங் பண்ணால் கை நிறைய காசு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.